அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஒரு தலைப்பு, அது பொது தமிழுக்கும் சூட்டபிள் ஆகுது, பொது அறிவுக்கும் சூட்டபிள் ஆகுது. அது என்ன தலைப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? முதல் ப்ரூஃப் சொல்ற பாருங்க. 2025 Group 4 exam வந்துச்சு இல்லையா? அதில் 98வது கேள்வி. ஆக்சுவலி 98ன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது பொது தமிழ். அதில் இந்த யூனிட்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் அப்படியே அதே 2025 Group 4 கொஸ்டின்லயே 129வது கேள்வி நீங்களே செக் பண்ணி பாருங்க. நான் ஒரிஜினல் கேள்வி தான் சொல்லிட்டு இருக்கேன். 129ன்னா கண்டிப்பா அது பொது அறிவு பகுதியாக தான் இருக்கும். சரிங்களா? அந்த பொது அறிவு பகுதியிலையும் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ பொது தமிழ்ல இந்த யூனிட் இருக்குது. இந்த யூனிட் நீங்க படிச்சிட்டீங்கன்னா அது பொது தமிழ்லையும் கேட்குறாங்க, பொது அறிவுலையும் கேட்குறாங்க, அதுவும் 2 கேள்விகள் கேட்குறாங்க. என்னங்க, ஒரு எக்ஸாம்ல கேட்பாங்க, அதுக்காக அடுத்த எக்ஸாம்லயும் வரும்ன்றத எப்படி நான் சொல்ல முடியும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கரெக்டா? கரெக்ட். ஆனா நான் என்ன பண்ணிட்டேன், இந்த புது சிலபஸ் மாற்றத்துக்கு அப்புறம் நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் எல்லாம் அனலைஸ் பண்ணுங்க. அதில் அப்படியே பாருங்க, ஒன் பை ஒன்னா காட்டுறேன். 16/11/2025 இதாங்க கடைசியா. இதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாமே நடக்கல. அந்த எக்ஸாம்ல இங்க பாருங்க, 1 2 2 கேள்வி கேட்டிருக்காங்க. நான் வித் புக் ப்ரூஃபோடு சேர்த்து தான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுக்க போறேன். 2 கேள்வி ஆச்சா? அதுக்கப்புறம் 4/8/2025 அன்னைக்கு ஒரு எக்ஸாம் நடந்துச்சு. அது என்ன எக்ஸாம்னா இருக்கட்டும், ஆனா இந்த புது சிலபஸ் மாற்றத்துக்கு அப்புறம். சரியா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1, அதுக்கப்புறம் 2, அதுக்கப்புறம் 3, 3 கேள்வி கேட்டிருக்காங்க. அநியாயத்துக்கு 3 கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 20/7/2025 அன்னைக்கு நடந்த எக்ஸாம்ல 1, 2, அப்புறம் 3. எங்க இது பொய்யெல்லாம் கிடையாதுங்க, உண்மைதாங்க. ஒரிஜினல் கேள்வி நீங்க தாராளமா டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாக ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்க. இந்த டேட்டுக்கான கொஷினை டவுன்லோட் பண்ணி இந்த கொஷின் நம்பரை போய் செக் பண்ணி பாருங்கோ. ரைட்டா? ஸோ இதில் 3 கேள்வி ஆச்சா? அதுக்கப்புறம் 2025 Group 2 நடந்துச்சு. அதில் ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. இது Group 2 degree standard இல்லையா, அதனால இது கொஞ்சம் ஹை லெவல், ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. ஆக மொத்தம் ஒரு 5 எக்ஸாம் இந்த புது சிலபஸ்ல நடந்துச்சு. இந்த 5 எக்ஸாம்ல Group 2ல மட்டும்தான் ஒரு கேள்வி, மீதி எல்லா எக்ஸாம்லுமே 2க்கு மேல 2 அல்லது 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டேன், புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் ஒரு சேர, அதாவது புது புக்லேயும் பழைய புக்லேயும் மொத்தம் ஒரு 10 பக்கம் இருக்குதுங்க. 10 பக்கம் தான். சரியா? ப்ரூஃப் ஒரு 10 பக்கம், 20 பக்கத்துக்கு இந்த நோட்ஸ் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த 10 பக்கம் நீங்கள் படித்து முடிச்சிட்டா மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் 100% உறுதியாக கேட்பாங்க. அது என்ன தலைப்பு, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத ஓவர் வியூவாக இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதனால ஃபுல் வீடியோவை பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்மளுடைய பொது தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிட் 7ல் திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த யூனிட் தாங்க. இது 9th புது புக்லேயும் பழைய புக்லேயும் பொது தமிழில் இருக்குது. கரெக்டா? கரெக்ட். இதில் நம்ம புது புக்கும் பழைய புக்கும் ஒரு சேர படிக்கணும், ரெண்டுமே ஒன்றா வச்சுட்டு படிக்கணும். அதுக்கான ப்ரூஃபும் இருக்குது. அதை முதல்ல பார்ப்போம். ரைட்டா? முதல்ங்க, அதாவது 2025 Group 4ல் 98வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. இதை அப்படியே பார்ப்போம், எங்கேருந்து கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் தவறான ஒன்றை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை 1300க்கு மேற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது 9th new புக்ல திராவிட மொழி குடும்பம் அப்படின்ற தலைப்பில் எடுத்துக்கிட்டு அது பாருங்களேன், 1300க்கு மேற்பட்ட மொழிகள் வந்து பேசுறாங்கன்னு இங்கே இருக்குது. ஸோ அப்போ இது கரெக்ட், முதல் நம்பர் கரெக்ட். அடுத்தது ரெண்டாவது நம்பர்லாம் சொல்றாங்கன்னா, பல கிளை மொழிகளும் இந்தியாவில் பேசப்படுவதால் இந்திய நாடு மொழிகளின் காட்சிச்சாலையாக திகழ்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது எங்க இருக்குதுன்னா அதுவும் அந்த இதுலேயே தான் இருக்குங்க பாருங்க. பல மொழிகள் இங்கு பேசப்படுவதால் இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது அப்படின்னு சா அகத்தியலுங்கிற சொல்லியிருக்காரு. பட் அவர் பேர் அங்க குறிப்பிடல, ஆனா அந்த சென்டென்ஸு கரெக்டு. அப்புறம் ரெண்டாவது சென்டென்ஸும் கரெக்ட். அடுத்தது மூணாவது சென்டென்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, திராவிடம் என்ற சொல்ல முதல் முதல்ல குறிப்பிடப்பட்டவர் இராஸ் பாரதி. ஓகேவா? ஸோ அவர் எங்க இருக்காருன்னு அது பாருங்களேன், அவரு பேரு கிடையாதுங்க. திராவிடம் என்ற சொல் வந்து முதல் முதல்ல பயன்படுத்தினவர் குமரியில பட்டார். ஆனா அவங்க மாத்தி கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சு. இது ரோமன் லெட்டர் 3. இது பாருங்க, கொஸ்டினும் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ரோமன் லெட்டர் 3 தான் தவறு. ஏன்னா அடுத்தது நாலாவது என்ன சொல்றான்னா, திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் 3 வகைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு கேட்டா அதுவும் பாருங்க, திராவிட மொழி குடும்பம் வந்து மொழிகள் பரவிய நில அடிப்படையில தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி என 3 வகைப்படுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு சென்டென்ஸை வச்சுக்கிட்டு அடுத்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லலாம் அப்படி கேட்டிருக்காங்க. எப்படி இது பாருங்களேன், இது இந்த சென்டென்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுங்க இப்போ சொன்னது. நெக்ஸ்ட் 129வது அதே எக்ஸாம்ல 129வது கொஸ்டின் எடுத்துங்க.
தவறான இணையை கண்டுபிடின்னு சொல்லிட்டாங்க. இதில் இங்கே அப்படியே பாருங்களேன், நம்ம வந்து இந்த வேடை வச்சே சொல்லலாம். கிழக்கு திராவிட மொழி, கிழக்கு திராவிட மொழின்னு ஒன்று இல்லவே இல்லை. நான் அடுத்தது பேசவே இல்லை. இங்கே பாருங்க, எது தவறுன்னு கேட்குறாங்க. ஏன்னா நம்ம போன கொஸ்டினில் வச்சே நான் ஆன்சர் சொல்லலாம். இதில் என்னென்ன இருக்குது பாருங்க, 3 பிரிவாக இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் மொழிகள். சரியா? இதானே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல பாருங்களேன், எது தவறுன்ற இடத்துல நம்ம இந்த ஏரியாவுக்கு நான் போவே இல்லை. மலையாளம், தெலுங்கு அதை பற்றியே போல. இந்த இடத்துல பாருங்க, கிழக்கு திராவிட மொழின்னு ஒன்று இல்லவே இல்லை. அப்போ அதுதான் தவறு. அப்போ இங்கே பாருங்க, ஆன்சரும் பாருங்களேன், 2 தான் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போன கொஸ்டின் தெரிஞ்சாவே இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். அதனால தான் கீவேர்டு வச்சு படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ரைட்டா? சரி, என்னென்ன சொல்கிறாங்க? தென் திராவிட மொழிகள் மலையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, அந்த பாக்ஸ்லேயே இருக்குது. தென் திராவிட மொழியில முதல் தமிழ் இருக்குது, ரெண்டாவது மலையாளம் இருக்குது. Super, correct. Next வந்து கிழக்கு திராவிட மொழி அப்படின்னு முண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், கிழக்கு திராவிட மொழின்னு ஒன்று இல்லவே இல்லை. சரி, அப்போ முண்டா எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. சரி, நம்ம புக்கில் எடுத்துப்போம். நான் புக்கு எடுத்துகிட்டு வரேன். நான் புக்கு பின்னாடி கொடுத்துருக்கேன் இந்த குரூப்புக்கு கீழே. ஸோ அதை பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், நிறைய விஷயம் இதில் தெரியும் எந்த அளவுக்கு இதில் அங்கே இருக்குது. புது புக் இதை எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தா தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம்னு சொல்லிட்டாங்க. அதில் வந்து இப்போ மலையாளம், தெலுங்கு இருக்குது. இதில் வந்து இங்கே பாருங்களேன், மண்டான் தான் இருக்குது. அப்புறம் வந்து கொண்டா கூட இருக்குது. ஆனால் முண்டான்னு ஒரு பேரே இல்லை புது புக்கில். அப்போ அவங்க எந்த வச்சு அந்த கொஸ்டின் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, எதுக்கு நம்ம பழைய புக்கு ஒரு முறை பார்த்துடலாமா? அதையும் கீழே கொடுத்து வச்சிருக்கேன். இந்த பாருங்க, பழைய புக்கு எடுத்துப்போம். பழைய புக்கு இதோ இருக்குது பார்த்தீங்களா? இதுலேயும் அதே பாக்ஸ் இருக்குது பழைய புக்கில். இதுலேயும் இங்கே பாருங்க, தென் திராவிடம், நடு திராவிடம், அதுக்கப்புறம் வட திராவிடம்னு கொடுத்துட்டாங்க. இதில் லாஸ்ட்டாக அங்கே பாருங்க, முண்டான்னு இருக்குது. அங்கே மண்டான்னு இருக்குது, இங்கே முண்டான்னு இருக்குது. என்னதான் கேள்வினே புரியல. ஒரு வேளை அது கரெக்டா இது கரெக்டான்னு தெரியல, இல்லை இப்போ மாற்றிட்டாங்களான்னு தெரியல. ஆனாலும் முண்டான்றது பழைய புக்கில் தான் இருக்குது. அப்போ இந்த கொஷின் எடுத்தவர் பழைய பால் போல இருக்கு, பழைய புக்கு வச்சுக்கிட்டுலாம் எடுத்திருக்காரு போல. சரிங்களா? ரைட்டு. இப்போ உங்களுக்கு புரியுதா? அப்போ ஏன் நான் பழைய புக்கை ஒரு சேர படிக்கணும் அப்படின்றதுக்கான விளக்கத்தை தெளிவாக சொல்லிட்டேன். இருந்தாலும் அப்படியே இந்த பக்கத்துக்கு இந்த பாருங்க, பழைய புக்கு கீழே ஒரு பக்கம் வருவோம். இந்த இடத்துல இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, லெமோரியா கண்டத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடல் கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழ் குமரி கண்டம் லெமோரியா கண்டம்னு சொல்கிறாங்க இல்லையா? இது அப்படியே ஞாபகம் வச்சுங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், அப்படியே இங்கே வாரேன். கொஞ்சம் புக் ப்ரூஃபுக்கு வருவோம். புக் ப்ரூஃபில் என்ன சொல்ல வராங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்துவோம். வேகமாக நவுத்துனா வீடியோ வந்து இதுவாகும். சரிங்களா?
இருக்கு பாருங்க, எந்த கொஸ்டின் இங்கே பாருங்களேன். 20/7/2025, 20/7/2025லாம் சிலபஸ் மாற்றியாச்சு. இந்த வருஷம் ஸ்டார்டிங்கே மாறிடுச்சு, உங்களுக்கு தெரியும். அப்போ 27 அதில் இங்கே பாருங்க, கடல் கோளால் கொல்லப்பட்ட பழந்தமிழ் குமரிகண்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ குமரிகண்டம். இது பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குது, புது புக்கில் இல்லை, திராவிட மொழி குடும்பத்தில். அப்போது நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டால், திராவிட மொழி குடும்பத்தில் இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. அப்படி கேட்டாலும் அதை நீங்கள் புது புக்கும் பழைய புக்கும் ஒரு சேர படிக்கணும். அப்படி படித்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், உங்களால் ஃபுல் மார்க் எளிமையாக வாங்க முடியும். டைரெக்டாக தான் கேட்பாங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சே கண்டுபிடிச்சிட்டோம். சூப்பர்ல. இப்படி தாங்க செலக்ட் பண்ணி படிக்கணும். ஒரு தலைப்புன்னு எடுத்தால் அந்த தலைப்பில் நமக்கு 1லேருந்து 2 ஒன்றாவது ஒரு கொஸ்டினாவது வரணும். அப்படி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி படிச்சுட்டா நம்ம நினைக்கிற மாதிரி ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? எல்லாமே அவுட் சோர்ஸு, பழைய புக், இது அவுட் சோர்ஸை நோக்கி நீங்கள் போகிறீங்க, தப்பு கிடையாது. அவுட் சோர்ஸை நோக்கி போங்க. முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற என்னென்ன டாப்பிக்கில் என்னென்ன கொஷின் வரும், நம்ம புக்கில் என்னென்ன டாபிக் இருக்குது, அதில் என்னென்ன கொஷின் வரும். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 200 கேள்வி கேட்குறாங்கன்னா மினிமம் 150 கேள்வியாவது புக்கில் இருக்கும். 50 கேள்வி வெளியே போவோம். முதல்ல நீங்கள் 150 ரெடி ஆகிட்டீங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நான் ரெடி சார் அப்படின்னா போயிட்டு நீங்கள் அவுட் சோர்ஸ்லேருந்து என்னென்ன புக்கு படித்து அந்த 50 அடிக்க முடியும்னு பார்க்கலாம். ஆனால் நான் இப்போ தான் சார் ஃபீல்டுக்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவுட் சோர்ஸ் ஃபுல்லாக படிச்சுட்டா மேபி நீங்கள் அதில் 50 கொஸ்டின் வாங்கிடுவீங்க. ஆனால் 150 எப்போ வாங்குறது? ஸோ இருக்கிற டைம் நமக்கு இருக்குது. ஸோ கரெக்டாக நமக்கு என்னென்ன ஆயுதங்கள் கையில் இருக்குதோ அதெல்லாம் பயன்படுத்தி நம்ம முதல்ல ஒவ்வொரு ஸ்டெப்பாக தாங்க போகணும். புரியுதா நான் சொல்கிறது? முதல்ல 150க்கு டார்கெட் வைங்க, அதுக்கப்புறம் 50க்கு டார்கெட் வைங்க. ஏன்னா அதுதான் கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். ரைட்டு விடுங்க. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நான் வேறு என்ன ப்ரூஃப் காட்டில் பாருங்களேன். 2025 Group 2ல கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, கீழ்கண்டவற்றில் சரியான ஒன்றை தேர்வு செய்க. எல்லாமே சரியான விடை மாதிரி தான் கேட்டிருக்காங்க. தென் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பாக்ஸ் தாங்க மறுபடியும் கேட்டுக்கிறாங்க. இது பாருங்க, இந்த பாக்ஸு தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழின்னு சொன்னோம் இல்லையா, அதில் தான் கேட்டிருக்காங்க. அதில் தென் திராவிட மொழி தான் கேட்டிருக்காங்க. இதில் என்ன கரெக்டுன்னு கேட்டால் ஆப்ஷன் பி தாங்க கரெக்ட். அதாவது ஆமாம், ரெண்டாவது தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு அப்படின்றது தான், அதுதான் இங்கே இருக்குது. நான் அதை ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பாக்ஸில் இருக்கிற கொஸ்டின்லாம் கேட்குறேன், கொஞ்சம் தெளிவாக வரி வரியாக படிச்சுங்க. நான் என்ன பண்ணிட்டேன், ஒன்லைனர்லாம் கொடுக்கல, அப்படியே புக்கில் இருக்கிறத உங்களுக்கு தெளிவாக எடுத்து கொடுத்துட்டேன். நீங்கள் இதை படிச்சிட்டாவே போதும். இது ஆனால் ஒன்று விடாமல் அழகாக படிச்சுங்க, சரியா? 8 பக்கம் தான் இருக்குது, 8 பக்கம் தான் இருக்குது, சரியா? அப்புறம் பழைய புக்கில், பழைய புக்கும் புது புக்கும் கிட்டத்தட்ட ஒன்று தான் இருக்கும், சரியா?
எது எது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கோ அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டுனா நமக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? புரியுதுங்களா? சொல்கிறது புரியுதா? சூப்பருங்க. நான் மற்ற கொஸ்டின்லாம் விளக்க சொல்ல நீங்களே பார்த்துங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லணும், புது புக்கு பழைய புக்கு ஒரு சேர படிக்கணும், ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் கேட்பாங்க அப்படின்றத விளக்க சொல்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் மொக்க போட்டிருக்கேன். ரைட்டா? ரைட்டுப்பா. சரி, இப்போ இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான 2 லிங்க் இருக்கும். ஏதாவது குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. நம்மளோட நோட்ஸு அதுக்கப்புறம் டெஸ்ட்லாம் அதில் தான் ஷேர் பண்ணுறோம். ஸோ இதுக்கப்புறமும் நம்ம பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று எடுக்கிறோம். 10,000க்கு மேற்பட்ட கேள்விகள் ஜென்ரல் ஸ்டடீஸில், அதுவும் சயின்ஸு சோசியல் சயின்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம 10,000க்கு மேற்பட்ட கேள்விகள் ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் நோட்ஸாகவும் கொடுக்க போகிறோம். கூடிய சீக்கிரம் அது நம்ம செய்ய போகிறோம். சரியா? ஸோ அதில் நீங்கள் பங்கு பெறணும் அப்படின்னா Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. அதுக்கு கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கேயே டைம் இருக்கும். 14 15 14 சாரி 15 14 13 இருக்கும். ஒரு 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இதை நம்ம எல்டி மேடம் வந்து தெளிவாக புது புக்கு பழைய புக்கு வச்சு நடத்தி கொடுத்துருக்காங்க. அதற்கான வீடியோ கிளாஸு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், அதையும் பார்த்துக்கோங்க. கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.